இங்கே இன்றைய தினம் நடைபெற்ற பொது நூலகத்துறையின் சார்பாக ஐயன் திரு திருவள்ளுவருடைய சிலை நிறுவி இருப எழுபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த விழாவிலே கலந்து கொண்டு தலைமையேற்றிருக்கின்ற திருப்பூர் தமிழ்நாடு தமிழ் சங்க தலைவர் திரு ஐயா தங்கவேல் ஐயா அவர்களுக்கும், டாப் லைட் நிறுவனத்தை நடத்தி எங்களோடு இணைந்து எங்கள் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்களுக்கு படிப்போம் மகிழ்வோம் நிகழ்வு மூலம் நன்னெறியை வகுத்து கொடுத்திருக்கின்ற அம்மா இந்துமதி அவர்களுக்கும், தமிழ் இலக்கிய பண்ணையிலும் மக்கள் மாமன்றத்திலும் இணைந்து சிறப்பாக பணியாற்றி இன்று தமிழ்நாடு அரசின் அகவை முதிர்ந்த தமிழறிஞர் விருது பெற்ற ஐயா மனோகரன் என்று அழைக்கப்படும் மாயாவி மாணவர் அவர்களுக்கும், எங்கள் மக்கள் மாமன்றத்தின் நூலகர் அவரும் அகவை முதிர்ந்த தமிழர்தான் திரு வின்சென்ட் ராஜ் அவர்களுக்கும், இசையால் மொழியால் மக்களை மயக்குகின்ற எழில்மிக்க நயனமிக்க அன்பு நண்பர் மோகன் ராஜா அவர்களுக்கும், உடற்பயிற்சி அல்ல, இது செயற்பயிற்சி அல்ல, மனப்பயிற்சி அல்ல, உங்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற பெண்களுக்கான பாதுகாப்பு பயிற்சி என்று சிலம்பினை நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரி சஞ்சீதா அவர்களுக்கும், உங்களோடு நானும் கலை இலக்கிய பணியை பணியாற்ற வருகிறேன் என்று சொல்லியிருக்கின்ற சத்யா அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமாக பேச வேண்டாம்ட்டாங்க, அந்த நிகழ்வை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த நிகழ்வை பற்றி என்ன பேசுறதுன்னு சொன்னா, இது வந்து குழந்தைகள் கூடி நடத்திய இமயத்தை வென்ற விழா. குழந்தைகள் வந்தாங்க, திருக்குறள் ஒப்பிச்சாங்க, திருக்குறள் பேசினாங்க, திருக்குறளை மனனம் செய்து இப்ப மாணவர்கள் ஆசிரியர்களை விட கூட மனனம் செஞ்சு சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கிற குழந்தைகள் எல்லாம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் தங்களுடைய, அதாவது வள்ளுவர் சொன்ன மாதிரி குழலிலிருந்து யானையிலிருந்து தம்மக்கள் மழலை சொல் அந்த மழலை சொல்லிலே வந்து அந்த திருக்குறளை எந்த மாதிரி அடாடாடாடாடாடா பார்க்கிற இடமெங்கும் பரவசம், அது தனி ரசம் கனி ரசம். அந்த குழந்தைகளுக்கு நம்முடைய பாராட்டை முதலில் சொல்லுவோம். மிக சிறப்பாக செய்தார்கள். இந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்கும் நடந்தாலும், கன்னியாகுமரியிலே நேற்றைய தினம் தமிழக முதல்வர் நடத்தினாலும், இந்த விழாவானது அனைத்திற்கும் ஒரு முத்தாரம் வைத்தார் போல், ஒரு வைரத்தை பதித்தார் போல் மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைவருக்கும், தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்திற்கும், மக்கள் மாமன்றத்திற்கும், டாப் நாலேஜ் நிறுவனத்திற்கும், பொது நூலகத்துறைக்கு முக்கியமாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா சிறப்பாக நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்து முன்னெடுத்திருக்கின்ற அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் வழிவகுத்து இந்த புரோகிராம் ப்ரோக்ராம் பீரியடு எழுதி கொடுத்த ஐயா தங்கவேல் ஐயா அவர்களுக்கு, ஏன்னா ஆங்கிலத்தை வந்ததுனால வாங்கி தடுப்பார்த்தாக ஆங்கிலம் அல்ல, எங்களுக்கு வரிசை பட்டியலை தயாரித்து கொடுத்த ஐயா அவர்களுக்கும் உடனின்று ஏழு நாட்கள் வந்து நேற்றெல்லாம் நாங்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் போயிட்டோம். ஆனால் அந்த நேரத்தில் கூட வந்து இந்த நிகழ்ச்சியை வகுத்து கொடுத்த மனோகரன் ஐயா அவர்களுக்கும் வின்சென்ட் ராஜா அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியானது மிக சிறப்பானது, சிந்தனைக்குரியது, வந்தனை புரிய வேண்டியது, வாழ்வுக்கு வழிகாட்டுகின்ற திருக்குறள் வழி நடப்பது. அதை போற்றுவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.